விழுப்புரம் அருகே உள்ள ஆனாங்கூர் கிராமம். இந்த கிராமத்தில் ஏரிக்கரை ஓரமாக சக்தி வாய்ந்த ஆதி மகாகாளியம்மன் ஸ்ரீ துர்க்கை அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் நாம் நினைக்கும் காரியம் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதனை கேள்விப்பட்ட நம் செய்தி குழுவினர் ஆனாங்கூர் கிராமத்திற்கு சென்று பார்த்தபோது நமக்கே பல ஆச்சரியமிக்க தகவல்கள் கிடைத்தது. அது என்ன தகவல் என்று இந்த பதிவில் பார்ப்போம் வாருங்கள்.
ॐ काली काली महाकाली। ॐ काली काली महाकाली।
ஆனாங்கூர் கிராமம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இது ஒரு சிறிய கிராமம்தான். காட்டு விலங்குகள், அந்நியர்கள் ஆகியோரால் அடிக்கடி மக்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள். பாதுகாப்பிற்காக தெய்வ சக்தியை அவர்கள் ஏங்கி காத்திருந்தார்கள். அந்த வேளையில் கிராம மூத்தோர்களின் கனவில் ஆதி மகாகாளியம்மன் தோன்றி, நான் உங்களுடைய காவல் தெய்வமாக இருப்பேன், என் பக்கத்தில் துர்க்கை அம்மனும் இருப்பார், எங்களுக்காக கோவில் கட்டுங்கள், இனி உங்களுக்கு எந்த தீமையும் வராது என்று அருள் செய்தார். இந்த அருள்வாக்கினை ஏற்ற கிராம மக்கள் ஒன்றிணைந்து மண் கல் கொண்டு சிறிய ஆலயம் கட்டினர். காலப்போக்கில் அது பராமரிக்கப்பட்டு பெரும் ஆலயமாக உயர்ந்தது. காலம் கடந்து ஆடி பங்குனி மாதத்தில் பெரும் திருவிழாக்கள் நடக்கத் தொடங்கின. அம்மனுக்கு தீக்குமிழ், பொங்கல், கரகாட்டம், ஓட்டை இசை எல்லாம் மகிழ்ச்சியோடு அர்ப்பணிக்கப்பட்டன. இந்த ஆலயத்துடன் அரவான் வழிபாடும் பின்னர் இணைந்தது. குருஷேத்திர போருக்கு முன் பலியான அரவானுக்காக மோகினி அலங்காரம் செய்யும் வழக்கம் உருவானது. இன்றும் விழா நாட்களில் அரவானுக்கான சிறப்பு சடங்குகள் நடைபெறுகின்றன. இக்கோவிலின் அதிசயம் அரசமர வேர் பகுதி பாம்பு வடிவில் உள்ளது. பக்தர்கள் அங்கே எலுமிச்சை வைத்து வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. திருமணமாகாதவர்கள் வன்னி மரத்தில் தாலி கட்டினால் விரைவில் கல்யாணம் நடைபெறும் என்று மக்கள் நம்புகின்றனர். இந்த கோவில் இந்தியாவில் அரிதான வகையில் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. ஒரே இடத்தில் ஆதி மகாகாளியம்மனும் துர்கம் காட்சியளிப்பது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் அரவானின் தலை கூவாகத்திலும் உடம்பு ஆனாங்கூரிலும் இருப்பதாக நம்பப்படுகிறது. கோவில் சுற்றிலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜீவ சமாதிகள் உள்ளதாக வரலாறு கூறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பூஜை செய்தால் பண கஷ்டம், மனக்கஷ்டம், குழந்தை பாக்கியம் ஆகியவை நீங்கும் என பக்தர்கள் நம்புகின்றனர். சித்தர்கள் வழிபட்ட இடமாக இக்கோவில் விளங்குவதால் இன்றும் வன்னி மரங்கள் சூழ்ந்த புனித ஸ்தலமாக திகழ்கிறது. குழந்தை இல்லாதவர்கள் கோழி விடும் பழக்கம் இங்கிருந்து வருகிறது. அந்த கோழி ஒன்பது முட்டை இடும்போது பெண்களுக்கு கரு தங்கும் என்ற நம்பிக்கையும் உயிரோடு வாழ்கிறது. இவ்வாறு ஆனாங்கூர் ஆதி மகாகாளியம்மன் துர்க்கையம்மன் ஆலயம் அரவானின் அருள், சித்தர்களின் சக்தி, பக்தர்களின் நம்பிக்கையோடு இன்னும் இன்று வரை பாதுகாப்பும் வளமும் தரும் இடமாக திகழ்கிறது.
ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி மகாசக்தி மகாசக்தி மகாசக்தி.
என்ன? ஹலோ. ஆ.
இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டாலே மன அழுத்தங்கள் குறையும். எவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்தாலும் சரி தான், அந்த இடத்துக்கு வந்து உக்காந்தாலே போதும், அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு தீர்ந்துடும். ஒரு டைம் நீங்கள் வந்துட்டிங்கன்னா மனசு திருப்தியாக தெரியும். இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. இது இது ஒரு மூவாயிரம் ஆண்டுகள் இந்த கோயில் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சு மூவாயிரம் ஆண்டு இருக்குது. ஆனால் ஐயாயிரம் வருஷத்து கோயில்னு காமிக்கிறாங்க. ஆனால் எங்கள் வகராவில் பார்த்தோன்னா எங்கள் தாத்தா தாத்தா காலத்துலேருந்து அப்பா எல்லாம் நான் இப்போ ஒன்பதாவது தலைமுறையாக நான் பார்க்குறேன் இந்த கோயிலை. இது வந்து மேற்கு பக்கம் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இவ்வுலகில் எங்கேயும் இல்லாத ஒரே அதிசயம் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குது. நீங்கள் மேற்கு நோக்கி இருக்கிற அனைத்து சாமிக்கும் போனீங்கன்னா சிறப்பாக அருமையாக வேலை செய்யும். தீராத பிரச்சனைகள், பில்லி சூனியம், வைப்பு யாவல் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்துட்டிங்கன்னா எதுவும் செலவு பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இருக்காது. நீங்கள் அனைத்து பிரச்சனையும் இந்த இடத்துக்கு வந்து அம்மாட்ட விளக்கு தான் தீபம் தான் போடணும். இங்கே வந்து பணம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் தீபத்தை போட்டு அம்மாவை வேண்டிக்கின்னு போயிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனையை நீங்கள் ஒரு ஒம்பது வாரத்திலே உங்கள் வேலையை முடிச்சிக்கலாம். இந்த இடத்துல வந்து அவ்வளோ சிறப்பாக வேலை நடக்கும். இது வந்து மேற்கு பக்கம் பார்க்குற சாமி சிறப்பாக செஞ்சு கொடுக்கும். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் அது. இப்போ எல்லா சாமிக்கும் நீங்கள் போனீங்கன்னா மந்திரம் சொல்லி தான் நம்ம வந்து வழிபட முடியும். ஆனால் இந்த சாமிகிட்ட நீ மந்திரமே சொல்ல தேவையில்ல. யார் யார்கிட்ட மகா காளிக்கிட்டையும் காலபைரவர்கிட்டையும் நீங்கள் வந்து மந்திரம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இந்த ரெண்டு சாமிக்கிட்டையும் நீங்கள் எதிர்க்க நின்னாலே நம்ம எதுக்கு வந்துக்கிறோன்றது அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் அவங்க சரி பண்ணி விட்ருவாங்க. இந்த ஆலயம் வந்து சிறப்பாக எல்லாருடைய எல்லாரையும் வழி நடத்தி எல்லாருடைய எல்லாருடைய கஷ்டத்தையும் நீக்கி கொடுக்குறாங்க அம்மா. இது மேற்கு பக்கம் பார்க்குற சாமினால சிறப்பாக நல்லாயிருக்கும். குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இந்த மைண்டு வந்து ஒரு மாதிரியா மனநிலையை மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, பில்லி சூனியம் சம்மந்தப்பட்டவங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், நடக்கவே முடியலன்னு சொன்னால் கூட இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடந்துடும். ஒரு வன்னிய காடு, இந்த அம்மாவை சுற்றி வன்னிய மரமாக தான் இருக்கும். அந்த வன்னிய மரத்தை நீங்கள் சுற்றிட்டாலே ஒரு வந்து ஒம்பது நாள் ஒம்பது சுற்று சுற்றணும். அந்த வன்னிய மரத்தை நீங்கள் சுற்றிட்டு வந்தாலே உங்களுடைய பிரச்சனை பாதி பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த இடத்துல மகிமை அவ்வளோ காற்று வாற்றம், உங்களுக்கு வந்து நல்ல காற்று, நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ பெரிய இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணின்னு வந்தேன், இங்கே வந்தால் நல்லா போயிடுச்சு என்றாலாம் நிறைய பேர் இருக்காங்க. வந்து உங்ககிட்டயே சொல்லுவாங்க. நீங்கள் கோயிலுக்கு வந்தீங்கன்னா வெளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்கத்தாலேருந்து வராங்க, சேலத்துலேருந்து வருவாங்க, தஞ்சாவூர்லேருந்து வராங்க, கோயம்புத்தூர்லேருந்து இங்கே திருவக்கரைக்கு போகிறவங்க குரூப்பே வருவாங்க. அவங்க எப்படின்னா இங்கே வந்து ஆதி மகா காளி இவங்கன்றதுனால இவங்கள மொதல் கும்பிட்டு தான் திருவக்கரைக்கு போவாங்க.
முதல்ல இவங்க தான் கும்பிடுவாங்க. ஏன்னா இவங்க தான் பெரியவங்க. எல்லா பெண் தெய்வத்துக்கும் ஆதி மகா காளி தான் பெரியவங்க. இவங்கள்லேருந்து தான் எல்லா சாமி அங்காளம்மா, மாரியாத்தா, பொறையாத்தா எல்லா சாமியுமே இவங்களுடைய அவதாரம் தான். மகாகாளி அவருடைய அவதாரம் தான். நீங்கள் மகாகாளி ஒரு கா மகாகாளி காலை பிடிச்சிங்கன்னு வச்சிங்க, நம்மளுடைய சாவர வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரியாக இருக்கலாம். அவ்வளோ பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி உள்ளவங்க இந்த மகாகாளி. இவ்வுலகில் எங்கும் இல்லாத ஒரே கருவறையில் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்குது காளியும் துர்க்கையும். நீங்கள் சிறப்பாக இந்த இடத்துல வந்து பாருங்கள், உங்களுக்கு அதுக்கப்புறம் எல்லாமே தெரியும்.